வணக்கம் நண்பா, இது உங்கள் Wrestling Family 2.0. இன்றைக்கி இந்த வீடியோவில் சில முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது, இப்போ சாட்டர்டே நைட் மெயின் இவெண்ட்டில் வந்து பிரான் ஸ்ட்ரோமன் விசஸ் ஜாக்கப் ஃபாட்டுக்கான ஒரு சிங்கிள்ஸ் மேட்சை WWE confirm பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த மேட்ச் உண்மையிலுமே ஒரு தரமான ஒரு மேட்சான்னு கேட்டால் கண்டிப்பாக தரமான மேட்ச். அதாவது காசு கொடுத்து பார்த்தவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தரமான ஒரு மேட்சை WWE கொடுத்தாங்க. அதாவது நாம் எக்ஸ்போர்ட் பண்ணதை விட 100 மடங்கு இந்த மேட்ச் அவ்வளோ ஒரு ஒர்த்தாக நம்மளோட WWE கொடுத்துருந்தாங்க. அதாவது இந்த மேட்ச்சில் வந்து கண்டிப்பாக நம்மளுடைய பிரான் ஸ்ட்ரோமன் தான் வின் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்துச்சு. ஆனால் அதாவது நம்ம எல்லாமே எக்ஸ்போர்ட் பண்ணது எல்லாமே அதாவது பிரான் ஸ்ட்ரோமன் தான் இந்த மேட்ச்சில் வின் பண்ணுவார் அப்படின்னு நினச்சோம். ஆனால் WWE வந்து ட்விஸ்ட்டே வேறு மாதிரி பண்ணிட்டாங்க. அதாவது பிரான் ஸ்ட்ரோமனும் வின் பண்ணாமல், அதேமாதிரி நம்முடைய ஜாக்கப் ஃபாட்டும் வின் பண்ணாமல் இந்த மேட்சை ஒரு பூஸ்டிக்காக இந்த மேட்சை கொண்டுட்டு போயிட்டு, அதாவது Jacob fatu வந்து அவரோட பட்டெக்ஸை வந்து நம்முடைய பிரான் ஸ்ட்ரோமோட மூஞ்சில் வச்சு தேய் தேய் தேய்னு தேய்ச்சி எடுத்துட்டார். அதாவது ரிங்கிலேருந்து ஒடியாந்து வந்து நம்முடைய Jacob fatu வந்து குதிப்பா, அதாவது பின்னாடி அந்த பட்டெக்ஸில் வந்து அந்த ரிங் கார்னரில் வச்சு இது பண்ணுவார்ல, அதே மாதிரி நம்முடைய Jacob fatu வந்து நம்முடைய பிரான் ஸ்ட்ரோமனுக்கு போட்டுக்கிட்டே இருந்தார். போட்டுக்கிட்டே இருக்கப்ப ரெஃப்ரி சொல்லியும் அதை திரும்பி திரும்பி ரிப்பீட்டாக நம்முடைய Jacob fatu பண்ணிக்கிட்டே தான் இருந்தார். பண்ணிக்கிட்டே இருக்கிறனால அதாவது பேக் ஸ்டேஜில் வந்து செக்யூரிட்டி கார்ட்ஸ் எல்லாருமே வந்தாலும் செக்யூரிட்டி கார்டு எல்லாத்தையுமே நம்முடைய Jacob fatu அடித்து ஓட விட்டு திரும்பி அதுக்கப்புறம் ரிங் மேலே ஏறி அந்த அவர் போடுற அந்த ஒரு பாம்பை வந்து நம்முடைய பிரான் ஸ்ட்ரோமனுக்கு போட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு தரமான ஒரு சம்பவத்தை நம்முடைய Jacob fatu வந்து நம்முடைய பிரான் ஸ்ட்ரோமனுக்கு பண்ணிட்டார். இதுக்கப்புறம் நம்முடைய ஜாக்கப் ஃபாட்டோட வழிக்கு நம்முடைய பிரான் ஸ்ட்ரோமன் வருவாரான்னு கேட்டால் கண்டிப்பாக வருவார். அதாவது இப்போ அதே நம்முடைய Jacob fatu வந்து போட்டார்ல, எல்லா விஷயமே பண்ணிட்டார். அதனால் நம்முடைய பிரான் ஸ்ட்ரோமனுக்கு வந்து மூக்கு வாயிலெல்லாம் ரத்தமான ரத்தமாக வந்துருச்சு. அது வந்து ஒரிஜினல் பிளட்டா இல்லை ஃபேக்கா அப்படின்னு தெரியல. ஆனாலும் அந்த ரத்தத்தை எல்லாத்தையுமே நம்முடைய பிரான் ஸ்ட்ரோமன் தொடச்சி முடிச்சதுக்கப்புறம் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதாவது எக்ஸ் அக்கௌண்ட்டில் வந்து அவர் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதாவது நான் வந்து திரும்பி அகைன் உன் கூட நான் ஒரு மேட்ச் பண்ணுவேன், அதில் வந்து நான் உன்னை க்ளீனாக உன்னை பீட் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நம்முடைய பிரான் ஸ்ட்ரோமன் சொல்லியிருக்காரு. அடித்து முடிச்சிட்டீங்க, அடி வாங்கிட்ட, இதுக்கப்புறம் நீ வீரப்புக்கு வசனம்லாம் பேசி எதுக்கு, ஒன்றும் ஆக போகிறதில்ல ஆனால் சொல்லியிருக்காரு. ஆனாலும் நம்முடைய பிரான் ஸ்ட்ரோமன் வந்து சும்மா விடுற மாதிரி கண்டிப்பாக இப்போ சாட்டர்டே நைட் மெயின் இவெண்ட் மட்டும் தான் முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் royal rumble இருக்குது, எலிமினேஷன் சேம்பர் இருக்குது, அதுக்கப்புறம் சம்மர் ஸ்லாம் அப்படின்ட்டு ஏகப்பட்ட பேப்பர் இருக்குது. அதில் எப்படியாவது நம்முடைய பிரான் ஸ்ட்ரோமனுக்கும் நம்மளுடைய ஜாக்கப் ஃபாட்டுக்குமான 1-on-1 match வந்து கண்டிப்பாக நடக்கும். மேபி அதுக்காக கூட நம்முடைய WWE வந்து இவங்களுக்கான ஒரு ஃபியூடை வந்து கிரியேட் பண்ணியிருக்கலாம். ஏன்னா இப்போ பிரான் ஸ்ட்ரோமனுக்கு வந்து எந்த விதமான ஃபியூடும் இல்லை, அதேமாதிரி ஜாக்கப் ஃபாட்டுக்கும் எந்த விதமான ஃபியூடும் இல்லை. அதனால் இந்த ஃபியூடை கிரியேட் பண்ணுறதுக்காக கூட இவங்க ரெண்டு பேத்துக்கும் ஒரு ஃபியூடை கிரியேட் பண்ணி இவங்களுக்கு மேட்ச் பண்ணணும் அப்படிங்கிறக்காக நம்மளுடைய WWE பண்ணியிருக்கலாம். ஏன்னா இவங்க ரெண்டு பேத்துக்குமே எந்த ஒரு ஃபியூடும் இல்லை, அதனால இவங்க ரெண்டு பேர்த்தையுமே அடிச்சுக்கிட்டு சாப்பிட்டு. அதே சாட்டர்டே நைட் மெயின் இவெண்ட்டில் ஜே உசோ விசஸ் குந்தருக்கான வேர்ல்டு ஹெவிவெயிட் சாம்பியன்ஷிப் மேட்ச் நடந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளுடைய ஜே உசோ வந்து வேர்ல்டு சாம்பியனுக்காக எத்தனாவது தாட்டி மோதுறாரு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. அதாவது இதை வேர்ல்டு ஹெவிவெயிட் சாம்பியனை வந்து நம்மளுடைய செத்ரோன்ஸ் வச்சுருக்கப்ப அப்போ ஒரு தாட்டி நம்மளுடைய ஜே உசோ மோதினார். அதுக்கப்புறம் அந்த வேர்ல்டு ஹெவிவெயிட் சாம்பியனை வந்து நம்மளுடைய டேமியன் பிரிஸ்ட் இருந்துச்சு. அப்போ ஒரு தாட்டி நம்மளுடைய ஜே உசோ மோதினார். இப்போ மூணாவது தாட்டியாக நம்மளுடைய கும்தர் வச்சுருக்க இப்போ அந்த ஒரு வேர்ல்டு ஹெவிவெயிட் சாம்பியனுக்காக மோதுறாரு. ஆனாலும் மோதினாலும் நம்முடைய ஜே உசோ வந்து வின் பண்ணுறான்னு கேட்டால் வின் பண்ணலை. ஏன்னா பல வருஷம் கழித்து தான் நம்முடைய சிங்கிள் டைட்டிலே நம்மளுடைய ஜே உசோ வந்து வின் பண்ணார். அதாவது இன்டர் கான்டினென்டல் சாம்பியனே நம்மளுடைய டபுள் டபுளை வின் பண்ண வச்சாங்க. திரும்பி இதே இந்த வேர்ல்டு ஹெவி சாம்பியனை வந்து நம்முடைய ஜே உசோ வின் பண்ணணும் அப்படின்னு நினச்சா இன்னும் 10 வருஷம் நம்ம கண்டிப்பாக நம்முடைய ஜே உசோ காத்திருக்கணும். ஏன்னா அப்படி காத்திருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய டபுள் டபுள்யூ வந்து அந்த 10 வருஷம் கழித்து திரும்பி இருக்கிறானே அப்படிங்கிறக்காக அந்த ஒரு வேர்ல்டு ஹெவி சாம்பியனுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வேணால் தருவாங்க. ஏன்னா இப்போ நடந்த கும்தருக்கும் நம்முடைய ஜே உசோக்கும் நடந்த மேட்ச் வந்து உண்மையிலுமே ஒரு நல்ல ஒரு மேட்ச் தான். அதாவது கொடுத்த மேட்ச்சு ஒரு தரமான ஒரு மேட்சை நம்முடைய கும்தரும் சரி நம்முடைய ஜேவும் சரி கொடுத்தாங்க. ஏன்னா ரெண்டு பேருமே ஒரு டஃப்பான ரெஸ்லர். நம்முடைய கும்தரை சொல்லவே தேவையில்லை, அதே மாதிரி நம்முடைய ஜே உசோவும் சொல்லவே தேவையில்லை. ஆனால் ரெண்டு பேருமே அந்த மேட்சை வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக கொண்டு போனாங்க. ஆனாலும் கடைசியில் வந்து நம்முடைய ஜே உசோ வந்து அந்த மேட்ச்சில் வந்து தோற்று போயிட்டார். அதாவது நம்முடைய கும்தரை வந்து அவரோட வேர்ல்டு ஹெவி சாம்பியனை வந்து அவரே ரீடைன் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டார். ஆனால் ரீடைன் பண்ணி எடுத்துகிட்டு போனாலும் ரீடைன் பண்ணி எடுத்துகிட்டு போனதுக்கு அப்புறம் நம்முடைய அமெரிக்கன் நைட்மேன் கோடி ரோட்ஸ் அந்த இடத்துக்கு வந்திருக்கார். வந்து நம்முடைய கோடி ரோட்ஸ் வந்து ஒரு மோட்டிவேஷனான ஒரு விஷயத்த பண்ணியிருக்கார். அதாவது ஜே உசோ நீ வந்து உன்னோட முயற்சியை வந்து கைவிடாத, அதாவது நீ வந்து கண்டிப்பாக நீ சாம்பியன் ஆவ அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய சப்போர்ட்டிங்காக நம்முடைய கோடி ரோட்ஸ் பேசிட்டு அவர் அதாவது நம்முடைய ஜே உசோ போகிற அந்த ஒரு ஈட்டு மூமெண்ட்டை வந்து நம்முடைய கோடி ரோட்ஸ் வந்து அந்த இடத்துல வந்து போட்டு போயிருக்கார். அதாவது இது வந்து ஆஃபேரில் நடந்தது. ஒரு ஈட்டு மூமெண்ட்டை போட்டு ஒரு செலிப்ரேஷன் பண்ணிவிட்டு நம்மளுடைய அமெரிக்கன் நைட்மேன் கோடி ரோட்ஸ் போயிருக்காரு. பிராக் லெஸ்னரை பற்றி இப்போ திரும்பி ஒரு புரளி கிளம்பியிருக்கு. அதாவது திரும்பி நம்முடைய பிராக் லெஸ்னர் வந்து திரும்பி டபுள் டபுள்யூக்கு வர போகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு புரளி கிளம்பியிருக்கு. ஏன் திரும்பி கிளம்பியிருக்குன்னா இப்போ வந்து வின்ஸ் மெக்மேனுக்கும் டபுள் டபுள்யூக்கும் உள்ள பிரச்சனை முடிஞ்சிருச்சு. அப்படி முடிஞ்சிட்டாலும் அதாவது டபுள் டபுள்யூக்கிட்ட இன்னமும் நம்முடைய வின்ஸ் மெக்மேனோட அந்த ஒரு 10% அந்த ஒரு ஷேர் இருக்குது. அதனால் கண்டிப்பாக நம்முடைய வின்ஸ் மெக்மேன் வந்து டபுள் டபுள்யூக்கு எப்போ வேணுமாலும் வருவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு அப்டேட் போச்சு. அதனால் அதாவது வின்ஸ் மெக்மேனோட ஒரு மிகப்பெரிய ஒரு காய் யாருன்னு கேட்டால் அது நம்முடைய பிராக் லெஸ்னர் தான். இப்போ பிராக் லெஸ்னரும் டபுள் டபுள்யூக்கு வருவார், அதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அது மேபி பிராக் லெஸ்னர் வந்து டபுள் டபுள்யூக்கு ரிட்டர்ன் வர்றதுக்கான கரெக்டான ஒரு நேரம் எதுன்னு கேட்டால் இப்போ ராயல் ரம்பிள் தான். அந்த 30 மந்த் royal rumble நம்முடைய பிராக் லெஸ்னர் வந்து கண்டிப்பாக இருப்பார். அதுவும் சஸ்பென்ஸாக நம்முடைய பிராக் லெஸ்னர் வந்து அந்த ராயல் ரம்பிளுக்கு ரிட்டர்ன் வருவார் அப்படிங்கிற மாதிரி இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு இன்டர்நெட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு புரளி போய்கிட்டு இருக்குது. அது மேபி அது நடக்குமான்னு கேட்டால் அது நடக்காததுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஏன்னா நம்முடைய பிராக் லெஸ்னர் வந்து இப்போ டபுள் டபுள்யூக்குள்ளே வரணும் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு அவசியமும் கிடையாது அவருக்கு. ஏன்னா அவர் எல்லாத்துமே அவர் சம்பாதிச்சிட்டாரு. அதனால் இதுக்கப்புறம் வந்து நம்முடைய பிராக் லெஸ்னரை வந்து ஃபைட் பண்ணணுங்கிற எந்த ஒரு அவசியமும் கிடையாது. அது இல்லாமல் பிராக் லெஸ்னரே சொல்லியிருக்காரு, அதாவது எனக்கு வந்து ட்ரிபிள் ஹெச்சோட சேர்ந்து ஒர்க் பண்ணுறதுக்கு எனக்கு சுத்தமாக எனக்கு பிடிக்காது, அதனால் நான் வந்து டபுள் டபுள்யூக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி வின்ஸ் மெக்மேன் இருந்தாருன்னா அப்போ இருந்தப்போ எனக்கு பிடிச்சிருந்துச்சி ஒர்க் பண்ணுறதுக்கு. ஏன்னா இப்போ வந்து ட்ரிபிள் ஹெச் இருக்காரு, அதனால் எனக்கு சுத்தமாக இந்த இப்போ ட்ரிபிள் ஹெச்சோட சேர்ந்து ஒர்க் பண்ணுறதுக்கு எனக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அது மேபி ராயல் ரம்பிளுக்கு உங்களோட பிராக் லெஸ்னரை வந்து வராரா வரலையா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி வேணால் பார்க்கலாம். ஏன்னா ஈவினிங் வந்து, அதாவது நாளைக்கு வந்து நான் வந்து பிராக் லெஸ்னர் வந்து ராயல் ரம்பிளுக்கு வந்தால் நல்லா இருக்குமா இல்லை வர வேணாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஓட்டிங் கவுண்டிங் போடுறேன். அதில் எத்தனை பேர் வந்து பிராக் லெஸ்னர் வரணும் வர வேணாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி நான் அதிகமாக பார்த்து நான் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ உமன்ஸோட வேர்ல்டு ஹெவி சாம்பியனாக உங்களோட மாமி ரியா ரிப்ளே இருக்காங்க. இப்போ ரியா ரிப்ளேக்கு வந்து கண்டிப்பாக ரெசல்மனியா 41ல் வந்து ஒரு ஆப்பனண்ட் தேவை. அது மேபி அது யாராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து நம்மளுடைய டபுள் டபுள் வந்து ஒரு ஹிண்ட்டை கொடுத்துருக்காங்க. அதாவது ரெசல்மனியா 41ல் மாமி ரியா ரிப்ளே கூட மோத போகிறது யார் அப்படின்னு கேட்டால் பியாங்கா பில்லர் தான். இவங்க தான் ரெசல்மனியா 41ல் நம்மளுடைய ரியா ரிப்ளே கூட மோத போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ ஒரு ஹிண்ட்டை வந்து நம்மளுடைய டபுள் டபுள்யூ கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இப்போ இன்டர்நெட்லேயும் இதுதான் கொஞ்சம் ஃபேவராக போய்கிட்டு இருக்குன்னா, இவங்க ரெண்டு பேர்த்துக்கு மேட்ச் நடந்துச்சு அப்படின்னா உண்மையிலேயே நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு ட்ரீம் மேட்சும் கூட. ஏன்னா இதுக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேரும் மேட்ச் பண்ணலையா அப்படின்னு கேட்காதீங்க, பண்ணியிருக்காங்க. அதாவது NXTயில் பண்ணியிருக்காங்க. நான் மெயின் அதாவது ரா ஸ்மாக்டவுன் அப்படின்னு அந்த மெயினில் வந்து ரெண்டு பேருமே மெயின் ஷோவில் ரெண்டு பேருமே மேட்ச் பண்ணிக்கிட்டது இல்லை. அதாவது பண்ணியிருக்காங்க, அதாவது டேக் டீமாக இணைஞ்சு தான் மேட்ச் பண்ணியிருக்காங்களே தவிர 1 on 1 வந்து இவங்க ரெண்டு பேருமே மேட்ச் பண்ணல. அதனால் இது ஒரு ட்ரீம் மேட்சாக நம்ம எடுத்துக்கலாம். அதனால் கண்டிப்பாக ராயல் அதாவது ரெசல்மனியாவில் வந்து மாமி ரியா ரிப்ளேக்கு ஆப்பனண்ட்டாக இவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மேபி அது எந்த விதத்தில் சாத்தியம் அப்படின்னு தெரியல. மேபி அப்படி ரியா ரிப்ளே விசஸ் நம்முடைய பியாங்கா பில்லருக்கான women's world heavyweight champions match நடந்துச்சு அப்படின்னா உண்மையிலேயுமே நல்லா இருக்கும். அது மேபி ரெசல்மனியா 41ல் நடக்குதா நடக்கலையா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி வேணால் பார்க்கலாம். ஆனால் சொல்லியிருக்காங்க ரியா ரிப்ளேக்கு ஆப்பனண்ட் வந்து பியாங்கா பில்லர் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எந்த விதத்தில் சாத்தியமா அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா இப்போ இடையில வந்து வேறு ராயல் ரம்பிள் வேறு இருக்குது. ஏன்னா ராயல் ரம்பிள் வின் பண்ணுறவங்க தான் கண்டிப்பாக சாம்பியன் யாராக இருக்காங்களோ அவங்கள ஃபேஸ் பண்ணுவாங்க. ஒரு வேளை யார் வின் பண்ணுறாங்களோ அதை பார்த்து அதை வச்சு தான் நம்ம கண்டிப்பாக முடிவெடுக்க முடியும். அவங்க யாராக இருந்தாலும் சூஸ் பண்ணலாம். அதாவது வேர்ல்டு ஹெவி சாம்பியனையும் வச்சுக்க ரியா ரிப்ளே கூட சூஸ் பண்ணலாம். இல்லை ஸ்மாக்டவுனில் நம்முடைய WWE women's சாம்பியனாக இருக்கிற நம்முடைய டிஃப்னி ஸ்டேட்டஸை கூட சேலஞ்சு பண்ணலாம். அதனால் ராயல் ரம்பிள் நடந்ததுக்கப்புறம் வேணுமா இந்த மேட்ச் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி வேணால் பார்க்கலாம். இந்த புகைப்படத்தில் இருப்பது யார் என்று உங்களுக்கு தெரியுமா? தெரிந்தால் கமெண்டில் கமெண்ட் செய்யுங்கள் இவர் யார் என்று. ஏன்னா இவர் வந்து ஒரு பெரிய ஒரு செலிப்ரிட்டி, அதாவது ஐசோஸ்பியர். இவர் வந்து ரெசல்மனியா 40ல் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம் பண்ணவர். அதாவது நம்முடைய லோகன் பால் கூட வந்தவர். அதாவது இவர் தான் ஐசோஸ்பியர். இவருக்கு வந்து இப்போ நடந்த சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் வந்து உங்களோட கேம் ட்ரிபிள் ஹெச்சே கால் பண்ணி டைரெக்டாக கால் பண்ணி அதாவது ஐசோஸ்பியரை வந்து ராயல் ரம்பிளுக்கு welcome பண்ணியிருக்காரு. அதாவது இப்போ அஃபிஷியலாக ஆயிடுச்சு. அதாவது ட்ரிபிள் ஹெச்சே சொல்லிட்டார், அதாவது 2025 மென்ஸ் ராயல் ரம்பிளில் ஐசோஸ்பியர் வந்து இருக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி இப்போ உங்களோட ட்ரிபிள் ஹெச் அஃபிஷியலாக சொல்லிட்டாரு, இவரும் இருக்க போகிறாரு. அது வந்து மேபி இது வந்து ஒரு பிளானாக கூட இருக்கலாம்னு சொல்லப்படுது. அதாவது ஏன்னா நம்முடைய ஐசோஸ்பியருக்கும் நம்முடைய ரேண்டி ஓட்டருக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு கான்ட்ரவர்சல் போயிருக்கு ரெசல்மனியா 40லேருந்து. அதனால் ஒரு வேளை நம்முடைய ரேண்டி வந்து இப்போ ராயல் ரம்பிளில் முன்னாடி வராரு அப்படின்னு கேட்டால் அவருக்கு பின்னாடி வந்து நம்மளோட ஐசோஸ்பியர் கூட வரலாம். அப்படி ஐசோஸ்பியர் வர்றாரு அப்படின்னு கேட்டால் நம்மளுடைய ரேண்டி ஓட்டன் அதுக்கு அடுத்ததில் கூட வரலாம். ஏன்னா ஒன்று நம்மளோட ஐசோஸ்பியரை வந்து நம்மளுடைய ரேண்டி வந்து எலிமினேட் பண்ணலாம், இல்லை நம்மளோட ஐசோஸ்பியர் வந்து நம்மளுடைய ரேண்டி ஓட்டன் எலிமினேட் பண்ணுவார். அப்படி இல்லாட்டி ரேண்டி ஓட்டன் வந்து இல்லாட்டி ஐசோஸ்பியரை எலிமினேட் பண்ணுவார். இப்படி தான் இங்கே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஏன்னா ரெண்டு பேர்த்துக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு பகை இருக்கிறதுனால இதை வந்து கொஞ்சம் ராயல் ரம்பிளை கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட்டாக கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளுடைய ட்ரிபிள் ஹெச் பண்ண ஒரு வேலையாக கூட இருக்கலாம். ஏன்னா ஐசோஸ்பீர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிரபலமான ஒரு கலைஞர்னு சொல்லலாம். அதனால் நம்மளுடைய ஐசோஸ்பியரை வந்து வச்சு அந்த ராயல் ரம்பிளை வந்து கொஞ்சம் பிரம்மாண்டமாக கொண்டுட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய ட்ரிபிள் ஹெச் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு முடிவை கூட எடுத்திருந்திருக்கலாம். ஐசோஸ்பீடு வந்து 2025 மென்ஸ் ராயல் ரம்பிளில் இருக்க போகிறாரு அப்படிங்கிறது ட்ரிபிள் ஹெச் அஃபீஷியலாக சொல்லிட்டாரு. இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் நினைக்கிற மாதிரி ஐசோஸ்பீடு வந்து ஒரு சும்மா ஒரு வேஸ்ட்டு ஃபிலோ அப்படின்னு நினைக்காதீங்க. அவர் பிரபலமான ஒரு யூடியூபரும் கூட, அது இல்லாமல் பிரபலமான ஒரு செலிப்ரிட்டியும் கூட. அதனால் அவரை வந்து சும்மா சப்பையெல்லாம் நினச்சிடாதீங்க. ஏன்னா ட்ரிபிள் ஹெச் பண்ணுறாருன்னா அது காரியம் இல்லாமல் பண்ண மாட்டார். ட்ரிபிள் ஹெச்சோட மூளையே அது ஒரு தனி மூளை தான். அதனால் ஒரு கிரிமினலால் கூட யோசிக்கலாம். இதை வச்சு ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டோரி கூட க்ரியேட் பண்ணலாம். அப்படி க்ரியேட் பண்ணாலும் நம்முடைய ரேண்டி ஓட்டன் விசிஸ் நம்முடைய ஐசோ ஸ்பீடுக்கான ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச்சு கூட நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டால் மேபி எலிமினேஷன் சேம்பரில் கூட நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அப்படி இல்லாட்டி ரெசல்மேனியா 41 கூட ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச்சு கூட நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது அதிகமாக கூட இருக்கலாம். மேபி அது நடக்குதா நடக்கலையா அப்படிங்கிறத நம்ம ராயல் ரம்பிள் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி வேணால் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள் நண்பா.